Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பொரிச்ச sooda meen kulambu எப்படி செய்யணுண்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் இதில் அஞ்சூறு கிராம் சூட மீனை க்ளீன் பண்ணி இதோட கால் டீஸ்பூன் உப்பு தூளையும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை பொரிச்செடுத்து கொள்ளலாம். ஆகிலும் முருக பொரிக்காம அரைவாசிக்கு பொரிஞ்சா போதும். மீன் பொரிஞ்சிட்டுது. இதே போல் எல்லா மீனையும் பொரிச்செடுத்து கொண்டு கறியை ரெடி பண்ணி கொள்ளுவோம். பாத்திரம் ஒன்றில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் வெட்டி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் அஞ்சு பல்லு பூடையும் இதோட அரை டீஸ்பூன் உப்பு தூளையும் சேர்த்து வதக்கி கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு வெட்டி எடுத்த ஒரு பெரிய தக்காளியையும் தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் சேர்த்து கொள்கிறேன். தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் சின்ன சீரகத்தையும் அரை டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து கொள்ளலாம். வெந்தயத்தையும் சின்ன சீரகத்தையும் ஸ்டார்டிங்கில் சேர்த்து கொண்டா கசப்பு தன்மையாக இருக்கும். ஸோ எல்லாம் வதங்கி வரும்போது லாஸ்ட்டில் சேர்த்து கொள்ள வேணும். அடுத்ததாக கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பவுடரையும் சேர்த்து கறி மசாலா பவுடரோட பச்சை வாசனை போகிறதுக்காக லைட்டாக வதக்கி விட்டு கொள்கிறேன். இதோட மூன்று பழப்புளி கொட்டைகளை சேர்த்து கரைச்செடுத்த கால் கப் புளி தண்ணியை சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக ஒன்றரை கப் அளவுக்கு நார்மல் வாட்டரையும் ஏற்கனவே பொரிச்செடுத்த சூட மீனையும் சேர்த்து கொள்கிறேன்.
ஒரு மூடியால் மூடி தண்ணி அரைவாசிக்கு வத்தும் வரைக்கும் விட வேணும். கறி கொதிச்சு அரைவாசிக்கு வத்தின பிறகு திக்கான முதலாம் தேங்காய் பால் அரை கப் சேர்த்து கொள்கிறேன். மீன் உடையாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டு ஒன் மினிட் கொதித்த பிறகு குக்கரை ஆஃப் பண்ணிக்கொண்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பொரிச்ச சூட மீன் கறி ரெடி ஆயிட்டுது. இதை ரைஸ், புட்டு அல்லது ரொட்டியோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.